ரைஸ் ஓகேவா?
சுதந்திர இந்தியாவின் வரலாற்றிலேயே இதுவரை ஏற்படாத விபரீதமும் அதனுடைய தொடர் விளைவுகளும் நடப்பதற்கு, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைப்பதற்கு இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் ஏற்பாடு செய்துவிட்டார். இது கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலே உள்ள மக்கள் கிளர்ந்து எழ வேண்டிய பிரச்சனை. நெருக்கடி நிலையை விட இது மோசமான பிரச்சனை. என்ன திட்டத்தை கொண்டு வந்து நேற்று அறிவித்திருக்கிறார்கள் என்றார். தேர்தல் நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றங்களுக்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் ஒரே தேர்தல். இது நடைமுறையில் சாத்தியமற்றது என்பது மட்டுமல்ல, ஒரு சில நாடுகளில் இருக்கிறது என்று சொல்கிறார்களே, அங்கே ஜனநாயகம் கிடையாது. எந்த ஜனநாயக நாட்டிலும், எந்த கூட்டாட்சி தத்துவத்தை கொண்டிருக்கிற எந்த ஜனநாயக நாட்டிலும் அத்தனை தேர்தல்களையும் ஒரே நேரத்திலே நடத்துவதென்று அவர்கள் கற்பனை செய்தது கூட கிடையாது. ஒரு 3 மாநில அரசுகள் கவிழ்ந்து விட்டன என்று உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம். அப்படி என்றால் அதற்கு அடுத்த தேர்தல் வரை அந்த 3 மாநிலங்களும் காத்துக் கொண்டிருக்க வேண்டுமா? இது எப்படி நடைமுறையில் சாத்தியம்? அதோடு பஞ்சாயத்து தேர்தல்களையும் அதோடு சேர்த்து வைக்க வேண்டும் என்றார். நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தல்கள், இது சாத்தியமற்றது என்பது மட்டுமல்ல, ஒரு கொடிய எண்ணத்தோடு ஒரு இலக்கை அவர் நிர்ணயித்துக் கொண்டு இதை அறிவித்திருக்கிறார் என்று நான் திண்டுக்கல் நீதிமன்றத்துக்கு முன்னால் நின்று இந்திய பிரதமரை குற்றம் சாட்டுகின்றேன். அவர் இந்த பிரதம மந்திரி பதவி வேண்டாம், நாம் அமெரிக்க குடியரசுத் தலைவரை போல குடியரசுத் தலைவர் ஆகிவிட வேண்டும் என்ற உள்ள கிடக்கை அவரிடம் இருக்கிறது. அதை இப்பொழுது வெளியே காட்டிக்கிட மாட்டார். இவர்கள் பொது சிவில் சட்டத்தை வாஜ்பாய் பிரதமராக இருந்த போது அஜெண்டாவிலே போடவில்லையே. அந்த அஜெண்டாவிலே கையெழுத்திட்டவன் நானும் ஒருவன். இப்பொழுது அவர்கள் தேர்தல் நேரத்திலே இம்மாதிரி எல்லோருக்கும் ஒரே தேர்தல் தேர்தலுக்கு முன்னாலே சொன்னார்களா? அதே போல இங்கே சோசலிசம், செக்குலரிசம் என்பது பிரியாம்பிளிலே முதலில் இல்லை. ஆனால் 1944 44வது சட்ட திருத்தத்தில் அவர்கள் பிரியாம்பிளிலே சோசியலிசம், செக்குலரிசம் என்ற ரெண்டு வார்த்தைகளையும் சேர்த்தார்கள். இந்த நாடு சமதர்ம பூமியாக இருக்க வேண்டும், மதச்சார்பற்ற பூமியாக இருக்க வேண்டும். மதச்சார்பற்ற தன்மை இருந்தால்தான் ஒற்றுமை ஓங்கும். ஆனால் இவர்கள் பொது சிவில் சட்டம் என்று கொண்டு வருகிற போது கிறிஸ்தவ மக்களும் இஸ்லாமிய மக்களும் மற்ற மத நம்பிக்கை கொண்டவர்களும் அவர்களுடைய இத்தனை 6 வருட காலம் பின்பற்றி வந்த முறையிலே அவர்கள் திருமணமோ அல்லது சட்டபூர்வமான விஷயங்களையோ செய்ய முடியாது. அதுவும் அவருடைய நோக்கம். இதுவும் முன்பு அஜெண்டாவிலே வாஜ்பாய் அரசிலே கிடையாது பொது சிவில் சட்டம் என்பது. இப்பொழுது கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் அதையும் இங்கே அறிமுகப்படுத்தி வைத்து விட்டார்கள், காமன் சிவில் கோட் என்று. இவ்வளவு பெரிய கொடுமையை எதிர்த்து கடுமையாக போராட வேண்டும். ஜெர்மனியிலே ஒரு அடால்ஃப் ஹிட்லர், இத்தாலியிலே ஒரு பெனிட்டோ முசோலினி, அதை போல இடியமீன், இவர்களுடைய மனப்பான்மை நம்முடைய தலைமை அமைச்சருடைய உள்ளத்திலே இருக்கிறது என்பதை நான் நன்றாக உணர்கிறேன். இப்பொழுது அவர்கள் இதை எப்படியும் நிறைவேற்றி விடுவது, இதற்கு அரசியல் சட்டத்தில் 3ல் 2 பங்கு பெரும்பான்மை தேவையில்லை என்று இவர்களாகவே விளக்கம் கொடுக்கிறார்கள் அரசு தரப்பிலே. அது 3ல் 2 பங்கு ரெண்டு மன்றங்களிலும் சபையிலும், ராஜ்யசபாவிலும் லோக்சபாவிலும் அவர்களுக்கு 2 பங்கு, 3ல் 2 பங்கு ஆதரவு வேண்டும், பெரும்பான்மை வேண்டும். அதையெல்லாம் தள்ளிவிட்டு சாதாரணமான ஒரு முனிசிபாலிட்டிக்கு போடுகிற ஒரு சட்டத்தை போல அவர்கள் இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பையே தகர்த்து அவர்களுடைய வழியிலே, இந்துத்துவா வழியிலே, சனாதன வழியிலே அவர்கள் கொண்டு போவதற்கு முயற்சித்துக் கொண்டிருப்பதனுடைய அடையாளம் தான் இப்பொழுது ஒரே தேர்தல் என்பது. இது எல்லா மக்களையும் பாதிக்கும், எல்லா கட்சிகளையும் பாதிக்கும். மொத்தத்தில் அரசியல் கட்சிகள் அனைத்தும் இதிலே மிகுந்த கஷ்டத்துக்கு உள்ளாக நேரிடும். ஆகவே இதை எதிர்க்கிறோம் என்பதை ஊர் ஊராக சென்று சொல்லி இந்தியாவிலே இருக்கக்கூடிய மக்களை திரட்ட வேண்டும். எதிர்கட்சிகளுடைய கடமை மக்கள் ஒன்று சேர்ந்து ஆங்காங்கு ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் என்ற இந்த புதிய முழக்கத்தை எதிர்க்க வேண்டும், எதிர்த்து போராட வேண்டும். அதே நேரத்தில் இவர்கள் ஆட்சி புரிகிற இந்த நேரத்திலேயே அவர்கள் ஒரு சனாதன மாநாட்டை வாரணாசியிலே நடத்தினார்கள். அதிலே 32 பக்கத்துக்கு ஒரு அஜெண்டா, ஒரு தீர்மானத்தை பிரகடனம் செய்திருக்கிறார்கள். அதன்படி இனிமேல் இந்தியா என்ற நாடே யாரும் அழைக்கக்கூடாது, பாரத் என்றுதான் சொல்ல வேண்டும்.
டெல்லி தலைநகராக இருக்காது, தலைநகரம் வாரணாசிக்கு மாற்றப்படும். கிறிஸ்தவர்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது, முஸ்லிம்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. இதையெல்லாம் வைத்து அவர்கள் இந்த தீர்மானங்களை வைத்து அவர்கள் ஒரு மாநாடு நடத்தினார்கள் அண்மையிலே. இதுதான் அவருடைய நோக்கம். நாம் இறை வழிபாட்டுக்கு விரோதிகள் அல்ல. அவரவர்கள் விருப்பப்படி இஸ்லாமியர்கள் அவர்கள் தொழுகை செய்யட்டும், கிறிஸ்தவர்கள் ஜெபம் செய்யட்டும், அது பௌத்தர்கள் சமணர்கள் அவர்கள் மத நம்பிக்கையின்படி வழிபாடு நடத்தட்டும், நாத்திக கொள்கை கொண்டவர்கள் பகுத்தறிவாளர்கள் அவர்கள் தங்களுடைய கருத்தை சொல்லட்டும். இப்படி எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுக்கக்கூடியதுதான் மதச்சார்பற்ற தன்மை. ஆனால் அதையும் போக்கிவிட்டு Christians and Muslims have no voting rights, இதான் அந்த தீர்மானம் போட்டிருக்காங்க. இது மக்களுக்கு ஜாஸ்தி தெரியாது. நோக்கம் என்னவென்றால் படிப்படியாக இப்படி வந்து இங்கே ஒரு கவர்னர் இருக்கிறார், அடிப்படை ஆதாரங்களை அலசி ஆராயாது வாய்க்கு வந்ததை பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு மோசமான கவர்னர் தமிழ்நாடு சரித்திரத்திலேயே வந்ததில்லை. அவர் சனாதனம் என்பதுதான் எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. திடீரென்று ஒரு நாளைக்கு பாரதி பாராயணம் செய்கிறார், ஒரு நாளைக்கு தமிழ் உயர்ந்தது என்கிறார். எல்லாம் இங்குள்ள மக்களை ஏமாற்றுவதற்காக. இந்த ஆளுநர் ஒரு சார்பாக மத்திய அரசுக்கு, மோடி அரசுக்கு ஏஜெண்டாக, எடுபிடியாக அவர் மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு பெருங்கேடு இங்கே இருக்கக்கூடிய கவர்னர். கவர்னர் பதவியையே ஒழிக்க வேண்டும் என்று அண்ணா அவர்களே ராஜ்யசபாவிலே சொன்னார்கள். நானும் அதற்காக ஒரு மசோதாவை தாக்கல் செய்தேன் ராஜ்யசபாவிலே இருக்கும் போது. அதன்படி இந்த கருத்திலே உறுதியாக இருந்து மதச்சார்பற்ற தன்மையையும் பாதுகாத்து இந்த கவர்னர் பதவியே ஒழிக்க வேண்டும், எங்கேயும் இருக்கக்கூடாது. அதை மூத்த தலைவர்கள் அரசியல் நிர்ணய சபையிலே சொல்லி இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, குகேஷ் அந்த சதுரங்க போட்டியிலே, செஸ் போட்டியிலே உலகத்தின் சாம்பியனாக வந்திருக்கிறார். தமிழர்களுக்கு பெருமை, இந்திய நாட்டுக்கு பெருமை, நம் தமிழ்நாட்டுக்கு பெருமை. ஆக அப்படிப்பட்ட இளைஞர்கள் இப்பொழுது கல்வியிலும் மட்டுமல்ல, இம்மாதிரியான விளையாட்டுகளிலும் அவர்களாகவே பயிற்சி பெற்று உலகத்தினுடைய முதல் சாம்பியனாக வருகிறார்கள். அந்த தம்பிக்கும் நான் வாழ்த்து சொல்ல விரும்புகிறேன். வெள்ளம் ஆங்காங்கு கரை புரண்டு ஓடுகிறது, மழை தண்ணீரிலே மூழ்கி கிடக்கின்றன. ஆனால் மத்திய அரசு தமிழக அரசு கோரிக்கையை நிறைவேற்றுகிற அளவுக்கு நிதி ஒதுக்கவில்லை. அவர்கள் பீகார் என்றால், குஜராத் என்றால், உத்தரப்பிரதேசம் என்றால், அதிலும் குஜராத்துக்கு தனி மதிப்பை அவர் கொடுக்க தயாராக இருக்கிறார். குஜராத்தை அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியோ அதுவோ நமக்கு கிடையாது. குஜராத் மீனவர் ஒருவருக்கு தொல்லை என்றால் உடனே கடற்படையே விரைகிறது. இங்கே தினம் 15 மீனவர்கள் பிடித்து செல்லப்படுகிறார்கள். முன்பு அடித்து கொன்றார்கள், படகுகளை உடைத்தார்கள், வலைகளை அறுத்தார்கள், மீன்களை அள்ளினார்கள். காயப்பட்ட நம்முடைய மீனவர்களை அங்கே கொண்டு போய் சிறையிலே அடைத்தார்கள். ஆக தமிழக மீனவர்கள் இந்தியர்கள் இல்லையா? இந்த நாட்டு பிரஜைகள் இல்லையா? அந்த எண்ணமே கிடையாது. தினந்தோறும் நம்முடைய முதல்வர் அவர்கள் திராவிட மாடல் அரசு நடத்துகின்ற மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் பலமுறை நேரிலும் போய் சொல்லிவிட்டார், கடிதங்களை எழுதிவிட்டார். நான் நாடாளுமன்ற அவையிலே பலமுறை இந்த மீனவர்கள் பிரச்சனையை கடந்த முன்பு 18 வருடம், ஒரு 24 வருடம் ஒவ்வொரு செஷன்லையும் நான் சொல்லிக் கொண்டுதான் இருந்தேன். இப்பொழுதும் கூட அதை நாங்கள் வலியுறுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். இங்கே இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இந்த சர்வாதிகார மனப்பான்மை கொண்டிருக்கக்கூடிய, எதேச்சாதிகார மனப்பான்மை கொண்டிருக்கக்கூடிய இவர் நரேந்திர மோடி பழைய சர்வாதிகாரிகளைப் போலவே நடந்து கொள்ள முனைந்தால் நீங்கள் இப்பொழுது வரை பெற்றிருக்கின்ற வெற்றியை இழப்பீர்கள், மக்களால் தூக்கி எறியப்படுவீர்கள் என்பதை சொல்லுவதோடு, எவ்வளவு ஆபத்து வெளியிலே தெரியாமல் இன்றைக்கு பத்திரிகைகள் கூட அதை எட்டு காலத்திலே போடவில்லை. இதான் ஒரு பக்கத்திலேயாவது போட்டிருக்கலாம் எட்டு காலம். எவ்வளவு பெரிய பிரச்சனை, ஒரே தேர்தல் நாடு பூராவும் எல்லாத்துக்கும் எம்எல்ஏக்கு, எம்பிக்கு, பஞ்சாயத்து போர்டுக்கு ஒரே நேரத்தில் இது நடக்கிற காரியமா? அதுல நிறைய பித்தலாட்டங்கள் நடக்கும். அந்த ஓட்டு பதிவு நேரத்திலே மக்கள் ஏமாற்றப்படுவார்கள். ஆகவே இந்த சூழ்நிலையில் நான் இந்த வழக்கு, நான் திண்டுக்கல்லிலே அதிக நேரம் பேசினேன் என்று ஒரு வழக்கு வந்திருக்கிறது. அது பொதுவாக நான் எந்த கூட்டங்களுக்கும் போனாலும் 10 மணி என்றால் 9:55க்கு முடிச்சிருவேன். அன்றைக்கு அவர்கள் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி நான் பேசிட்டு இருந்தேன். பரவாயில்ல, அதனால் ஒன்றும் இல்லை. இது வழக்கு கொடுத்தார்கள். நான் அதன்படி நீதிமன்றத்திலே வந்து இன்றைக்கு நான் ஆஜராகி இருக்கிறேன்.
தமிழக அரசு எவ்வளவு
இங்கே திண்டுக்கல்லில் தனியார் மருத்துவமனையிலே தீப்பிடித்து, மின்கசிவினால் தீப்பிடித்து உயிரிழந்த 6 பேருக்கும், அதே போல காயப்பட்டு அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதோடு காயப்பட்டவர்கள் பூரண சுகமடைகின்ற வகையிலே அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை கொடுக்கப்பட வேண்டும் என்பதையும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.